பாவம்னு தெரிஞ்சுக்கிட்டே சிலதை நியாயப்படுத்துறாரு. வரதட்சணைக்கு அல்பாத்தியா ஓதுறாரு. காரணம் என்ன? நம்ம தான் ஹனபியா இருக்கிறோம்ல, அல்லாதான் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க மன்னிச்சுட்டு, பாத்தியா அதையும் செய்து மன்னிச்சுட்டான், வட்டி வாங்கினா அதையும் மன்னிச்சுட்டான், என்ன செஞ்சாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை விதைக்கிற விதமாக அபு ஹனீஃபாவுக்கு அட்வான்ஸ் மன்னிப்பு. இப்படித்தான் மூளை செலவை எப்படி உருவாக்குறாங்க விளங்குதா? இப்படி உருவாக்குவார்கள். அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க? கைஃபலா, எப்படி எப்படி இது இவருக்கு இந்த அந்தஸ்து இல்லாமல் இருக்கும்? அபு ஹனீஃபா லேசுப்பட்டாளா? வஹுவ சித்தீக், அவர் அபூபக்கரை போன்றவர், அபூபக்கர் சித்திக்கை போன்றவராக அவர் லேசான யாரு? அபூபக்கர் சித்திக்கு தூசிக்கு பெறுவார் இவர் அபு ஹனீஃபா. நம்மளை விட வேண்டாம் அபு ஹனீஃபா பெரிய ஆளா இருக்கலாம், அபூபக்கர் சித்தினா யாருங்கிறேன். அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி வஹுவ சித்தீக், அவர் அபூபக்கர் சித்திக்கை போன்றவர் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு என்ன செய்வாங்க? ஏன் அபூபக்கர் சித்திக் போன்றவர் தெரியுமா? இஷாவுக்கு செய்த ஒழுவை வைத்து நாற்பது வருஷங்கள் சுபுக்கு தொழுதவர் அவர். இஷாவுக்கு ஒழு செய்வாராம், அந்த ஒழுவை வச்சுக்கிட்டே சுபையும் தொழுதுருவாராம். ஒரு நாளைக்கு இல்ல, ஒரு ஒரு மாசத்துக்கு இல்ல, ஒரு வருஷத்துக்கு இல்ல, நாற்பது வருஷத்துக்கு. அப்ப இவர் வாழ்ந்தது எவ்வளவு? எண்பதுல பிறக்கிறாரு ஹிஜ்ரி, எண்பதுல பிறக்கிறாரு, நூத்தி ஐம்பதுல மூத்தா போயிட்டாரு. எண்பதுல பிறந்தாரு, நூத்தி ஐம்பதுல மூத்தா போயிட்டாரு. ஒரு இருபத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணாருன்னு வைங்க, கல்யாணம் பண்ணதுல இருந்து கடைசி வரைக்கும் பொண்டாட்டி சேரல அவரு. அடே நாற்பது வருஷம் ராத்திரிக்கு ஒழு செஞ்சுட்டு அந்த ஒழுவோட சுபு தொழுதாருன்னா என்ன அர்த்தம்? ராத்திரிக்கு பூரா மனைவியோட சேரலன்னு அர்த்தம், ராத்திரிக்கு பூரா ஒண்ணுக்கு போகலன்னு அர்த்தம், ராத்திரிக்கு பூரா வந்து மலைச்சல் காத்து போகலன்னு அர்த்தம், ராத்திரி பூரா அவருக்கு தூக்கம் வரலன்னு அர்த்தம். அப்ப ராத்திரி முழுசும் தூங்காம ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லையா அவரு நாற்பது வருஷம் இப்படியே இருந்தாராம். இஷாவுக்கு ஒழு செய்வாராம், சுபு ஒழு செய்ய மாட்டாராம். இது என்ன என்ன இது இது என்னங்கிற இது இது நம்புற மாதிரி இருக்குதா? முதல்ல ராத்திரிக்கு இஷாவுக்கு செஞ்ச ஒழுவை கொண்டு சுபு தொழுவ அனுமதி இருக்குதா? அப்படி சில சஹாபாக்கள் செய்த ஒரு நாள் ரெண்டு நாள் செய்த பொழுது ரசூலுல்லாஹ் கண்டிக்கலையா? அபூ தர்தா கண்டிக்கப்படலையா? அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் கண்டிக்கப்படலையா? இவங்க என்ன பண்றாங்க? ராத்திரி பூரா நின்று வணங்க ஆரம்பிச்சிடுறாங்க. மனைவிக்கு செய்யற கடமையை விட்டுட்டு வணங்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? கண்டிக்கிறாங்க. எப்படி கண்டிக்கிறாங்க? இன்னலி ஐனிக்கு அலைக்க ஹக்கா, உன்னுடைய கண்களுக்கு செய்யற கடமைகள் உனக்கு இருக்கின்றன. ஒளி ஜசதிக்கு அலைக்க ஹக்கா, உன் உடலுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன. ஒளி சௌரிக்கு அலைக்க ஹக்கா, உன்னுடைய உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது. ஒளி சௌஜிக்கு அலைக்க ஹக்கா, உன் பொண்டாட்டிக்கு செய்யற கடமைன்னு ஒரு கடமை இருக்குதுப்பா. ஒளி ரப்பிக்கு அலைக்க ஹக்கா, உன் இறைவனுக்கு செய்யற கடமை உனக்கு இருக்கிறது.
அவரவர் கடமை அவரவருக்கு செய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்தார்கள் என்று படிக்கிறோம். ராத்திரியில தூங்கணும், கண்ணுக்கு கொடுக்கிற ரெஸ்ட கண்ணுக்கு கொடுக்கணும், உடம்பு கொடுக்கிற ரெஸ்ட உடம்பு கொடுக்கணும், மனைவிக்கு கொடுக்கிற சுகத்தை மனைவிக்கு கொடுக்கணும். இப்படி எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டியதுதான் ஒரு மூமினுடைய வேலையை தவிர எது வேலை இல்ல. நான் இஷாவை தொழுது சுப வரைக்கும் உட்கார்ந்துட்டு இருப்பேங்கிறது, தூங்காம இருக்கிறது, பொண்டாட்டியோட சேராம இருக்கிறது இபாதத்தா? இது பாவமா? இது இவர் மறுமையில விசாரிக்கப்படுற குற்றவாளியா? இது நல்லவரா நடந்து இருந்தால்? நாங்க அதை பொய்ன்னு சொல்ற ஒரு விஷயம். நீங்க நெசம் நினைக்கிறீங்கல்ல, அப்ப எவ்வளவு கடமை தவறிட்டார் அவரு. அப்ப எதுக்கு சொல்றேன், முதல்ல இதெல்லாம் சாத்தியமா, இது நடக்குமா? இதெல்லாம் தாண்டி என்ன பண்ணுவாங்க? அப்ப நீ பாட்ட லேசன் நினைச்சுக்கிட்டீங்களா? இன்னும் கேளுங்க மூளை செலவை. இலா அன் யஹ்கும பி மத்ஹபினா ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடைசியா வருவார்களே, அவங்க கூட ஹனபி மத்ஹபில தான் தீர்ப்பளிப்பார்கள். அபூ ஹனீஃபா எப்படிப்பட்ட ஆள் என்று கேட்டால், ஈசா நபி வந்து கூட அவர் ஹனபியா தான் இருப்பாரு. இப்படி இருந்து இதை நம்பிக்கிட்டு வந்த ஒருத்தன் எப்படி சிந்திப்பான்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? எப்படி சரியான மார்க்கத்தை சொல்லுவான்னு எதிர்பார்க்கறீங்க? இதையெல்லாம் சரிகண்டு உருவாக்கப்பட்ட ஒருத்தன் இருந்து எந்த உண்மை வரும் நீங்க நினைக்கிறீங்க? இதனாலதான் எவ்வளவு அபத்தங்கள் மதரசாக்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டாலும் கோவப்படாம நாங்க கேட்டுட்டு இருப்போம், ஆத்திரமே வராது. இப்ப கோவம் வருது, இப்படி கருத்துட்டாங்க, மதரசால பக்தி ஆல்ரெடி போட்டுட்டாங்களா, சிந்திக்க கூடாம ஆக்கி விட்டாங்களா? அப்ப என்னத்தை கப்சா விட்டாலும் என்ன செய்ய எங்களுக்கு அதை ரசிச்சுக்கிட்டு இருப்போம், கேட்டுட்டு வா, சரிதான் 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 சரிதான். அப்படி கொசு வந்து குண்டா குண்டாங்கடி தூக்கிட்டு போகுதுன்னா ஆமா ஆமா தூக்கிட்டு தான் போகுது அப்படிங்கிற மாதிரி நாங்க என்ன செஞ்சோம், வார்த்தெடுக்கப்பட்டிருந்தோம். இப்படி வார்த்தெடுக்கப்பட்டு இந்த மாதிரிலாம் கதையெல்லாம் விடுவாங்க. நாங்களும் சேர்ந்து என்ன செய்வோம், தலையை ஆட்டுவோம். சாத்தியமா, இப்படி செய்யலாமா, இது பாவம் இல்லையா அப்படி எங்களுக்கு சிந்தனையே வந்தது கிடையாது. மதரசாவுல ஓதுற காலங்கள்ல அதற்கு என்ன சொல்வாரோ அதுக்கெல்லாம் அப்படியே நாங்கள் தாளம் போடுறவங்களா இருப்போம். பொய்களை அவிழ்த்து விடுவார்கள், Hadhees ங்கிற பேர்ல கட்டுக்கதையை சொல்வார்கள், மசாயில்ங்கிற பேர்ல அவ்வளவு இன்னைக்கு படிச்சா கோபமா இருக்கு. உங்களாம் ஷாபி மதுஹப் இருக்கிற ஏரியா உங்க பகுதி. சில உதாரணங்களை சொன்னா உங்களுக்கு புரியும். ஷாபிக்கு போட்டி அவங்க எழுதி வச்சுக்கிறாங்க, யானத்து தாலிப்பு இல்ல, அவர் நாற்பது வருஷம் தொழுதாரா, நாற்பது வருஷம் தொழுதாருங்கிறீங்களா, இவர் ஐம்பது வருஷம் தொழுதாருங்கிறாங்க. இஷாவுக்கு செய்த உழவு கொண்டு நினைஞ்சாரு இவரு ஐம்பது வருஷம் தொழுது இருக்கிறாரு, அவர் வாழ்ந்தது அவ்வளவு நாள் இல்ல. அதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க, விட்டு அடிக்கிறது. நாங்க கண்ணை மூடி நம்புவோம். அதையெல்லாம் நம்பினவர்கள் தான் யாரு? இந்த உலமாக்கள், கேள்வி கேட்காதவர்கள். நாங்க ஓதி முடிச்சுட்டு வந்த பிறகு உலமா சபையில எங்க ஆரம்பிக்குது பஞ்சாயத்து தான் சொல்லணும், உங்களுக்கு வரலாறு சொல்ல வேண்டி இருக்குது. ஓதி முடிச்சுட்டு வர்றோம், எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஏமாத்துறாங்க, எல்லாம் ஃப்ராடு, Islam மே ஃப்ராடு எங்களுக்கு பட்டுருச்சு. இவங்க எதான் Islam சொல்லி இருந்தாங்க, இவங்க சொல்லித்தர Islam த்தை பார்த்து Islam மே ஃப்ராடு சரியில்லைன்னு நினைச்சுக்கிட்டு நாங்க வாட்டுக்கு வேற வேற மாதிரி போயிட்டோம்.
அதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உலமாக்களுக்கு நாங்கள் கடிதம் எழுதணும். என் பேரை போட்டு நாற்பத்தெட்டு பக்கம் என் பேர் வச்சாங்க. நாற்பத்தெட்டு பக்கத்துல ஒரு பெரிய கடிதம் எழுதினேன். இன்னொன்னதெல்லாம் நீங்க இப்ப ஏமாத்துறீங்க, மார்க்கத்தின் பேரால் பொய் சொல்றீங்க, தொழில் பண்றீங்க, இதெல்லாம் திருத்திக் கொள்ளவில்லை ஆனால் அல்லாட்ட பதில் சொல்ல வேண்டி இருக்கும் அப்படின்னு எழுதுனதுக்காக வேண்டி எனக்குன்னு தனி ஸ்பெஷல் மாநாடுலாம் போட்டாங்க. வலிமார்கள் மாநாடு போட்டு என்னை திட்டுறதுக்கு பேர் வலிமார்கள் மாநாடு, நம்மளை திட்டுறதுக்காக வேண்டி இருந்தாங்க. அந்த மாதிரி மாநாடுலாம் போட்டாங்க. அதுலதான் அந்த சொன்னது டாக்டர் சொன்ன கதையெல்லாம் சொல்லப்பட்டுச்சு. என்ன கதை சொன்னாரா இல்ல? தோசை தோசை கதை சொன்னார்ல. உலமா அவங்க மூளை கட்டு போடுறதுக்கு ஆதாரத்தை சொல்ற மாதிரி வெள்ளி மேடையில் சொல்ல சொல்லப்படுகிறது. எப்படி? நான் நீங்க எல்லாம் தோசை மாவு, தோசை உங்களுக்கு வேண்டி இருக்கு, உங்களுக்கு தோசை மாவு இருக்குதுங்க. தோசை வேண்டும் என்று சொன்னால் நேரடி அடுப்புல ஊற்ற முடியுமா? மாவை ஊத்த முடியாது. என்ன செய்யணும்? அதுக்கு ஒரு தோசை கல் வேண்டும். கீழே அடுப்பு இருக்கும், மேல மாவு இருக்கும். மாவை கொண்டு நேர ஊத்துனீங்கன்னு வைங்க, என்னவாயிரும்? தோசை கிடைக்காது. உங்களுக்கு தோசை வேண்டும் என்றால் அந்த தோசை கல்ல நடுவுல வைக்க வேண்டும். அல்லாங்கிற நெருப்பு, அவுளியாங்கிற ஒரு தோசை கல்லு, நீங்க தான் தோசை மாவு. உதாரணம் பெரிய தத்துவமா இருக்கு கேட்கறதுக்கு. அல்லாஹ் வந்து நெருப்பான், அந்த நெருப்புல போய்கிட்டு நேரம் அனுபவிக்க போனு வை, உனக்கு தோசை கிடைக்காது. அவுளியாங்கிற வச்சுக்கிட்டேன்னு சொன்னா எவ்வளவு சூடு தேவையோ அந்த மாவுக்கு எவ்வளவு சூடு தேவையோ அவ்வளவு வாங்கி தருவாரு. தேவையான அளவுக்கு வாங்கி தரும் பொழுது உனக்கு தோசை கிடைக்குது. அதனால நீ நேர போய் அல்லாட்ட கேட்டுறாதே. இதெல்லாம் பயான்கள். அப்ப நம்ம அப்ப கேட்டோம், நம்ம கேட்டோம், அவன்கிட்ட கேட்டோம், அட கிறுக்கு போய் பேசி முடிச்சு இறங்கின உடனே நானும் எங்க அண்ணன் சட்டை பிடிச்சு கேட்டோம், அட கூமுட்டை ஒரு உதாரணம் சொல்றீங்க, மாவை கொண்டு நெருப்புல ஊத்துனா தோசை கிடைக்காது உண்மைதான், மாவு கொண்டு ஊத்துனா நெருப்பு அணைஞ்சு போயிருமே, அப்ப நான் அல்லாட்ட கேட்டா அல்ல செத்து போயிருவானா? உன் உதாரணத்துப்படி வச்சுக்கிருவோம். அல்லாஹ் வந்து நெருப்பு, மாவு வந்து நான், நடுவுல அவுளியா இருக்கிறாரு, அவுளியா இருந்து எங்களுக்கு உதவி செய்யறாருன்னு அவுளியாவை சொல்ற. நீ சொன்ன உதாரணத்தை பார்த்து அவுளியா அல்லாஹ் காப்பாற்ற மாதிரி தெரியுது. அவுளியாவே யாரை காப்பாத்திட்டு இருக்காரு? அல்லாஹ்வை காப்பாத்துறாருப்பா. இப்ப அல்லாஹ் இல்லாம நம்ம என்ன பண்றோம்? அவுளியா இல்லாம அல்லாஹ் நேர கேட்டீங்கன்னு வைங்க, மாவை கொண்டு நெருப்புல ஊத்துன மாதிரி என்ன ஆயிரு? அல்லாஹ் விட்டு இப்படி யாராவது கேட்டோம், அடிக்க வந்துட்டாங்க சுத்தி இருந்தவங்க எல்லாம், தப்பிச்சது பெருமாடா போச்சு. இந்த மாதிரியான உதாரணங்கள் எதுக்கு சொல்றேன்னா, இந்த உலமாக்கள்ங்கிறவங்க மதிகெட்டவர்களாக இருக்கிறார்கள், சிந்தனையற்றவர்களாக இருக்கிறார்கள். ஏழு வருஷம் ஏன் தான் அந்த காலத்தை கழிச்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியவில்லை. சின்ன வயசுல கொண்டு இந்த விடுதலை புலிகள் எப்படி பண்ணுவான், பதினஞ்சு பதிமூணு வயசுல கொண்டு போய் தடவி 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 மூளை கழுவிடுவான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. வாழ வேண்டிய வயசுல விஷத்தை தின்று சாவுறான். போலீஸ் பிடிச்சான்னு வைங்களேன், சைனட் குப்பி கழுத்துல மாட்டிருப்பான், டபக்குன்னு தின்றுவான். ஏன் திங்கிறான்? அந்த வயசில் விதைக்கிற எதுவும் லேசில மாறாது. இப்ப டீனேஜ் இருக்குல்லங்க, பதிமூணுல இருந்து இருபது வரைக்கும் உள்ள வயசு இருக்குல்ல, அந்த வயசுல திருப்பி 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 மூளையை செலவு பண்ணி விட்டீங்கன்னா அது லேசில மாறாது. அப்படி உருவாக்கப்பட்ட உலமாக்களா இருக்கிற காரணத்தினால்தான் வெள்ளி மேடையில் வைத்துக் கொண்டு கட்டுக்கதைகளை அவிழ்த்து விடு. என்ன சொல்றாங்க இப்ப? இப்ப விளங்குற காரணம் ஜும்மாக்கு நீங்க போய் பாருங்க, Quran ஐ பத்தி பேச மாட்டாரு, Hadhees ஐ பத்தி சொல்லவே மாட்டாரு. பெரும்பாலும் ஒரு ஹுத்பா கிதாபுன்னு வச்சிருப்பாங்க, பிரிண்ட் பண்ணி அரபிய Tamil லாம் இருக்கும். அது வந்து சாகுல் Ahmed அன்சன்ஸ்ல வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த ஹுத்பா கிதாபுல என்ன இருக்கு? ஒரு ஹுத்பா கிதாபுன்னு வச்சிருப்பாங்க, அரபு அரபுலையும் இருக்கும் Tamil ல இருக்கும். அந்த ஹுத்பா கிதாபு தான் இது வந்து உருதுல உள்ளது. இது இந்த ஊர்ல மட்டும் இருக்கு போல இருக்கு. பெரும்பாலான பள்ளியாசல்கள்ல அரபில ஹுத்பா இருக்கும், Tamil அர்த்தமும் அதுல போட்டிருக்கும். அப்படியே தோல்ல கம்ப சாச்சிக்கிட்டு அதை படிப்பாரு. அல்லாஹும் ஐயது சுல்தான ஹாத ஜமான், அல்லாஹும் ஐயது முல்குஹு வ இஹ்சானஹு வ அபித் அதுலஹு. அப்படி வந்து அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அல்லாஹும் இறைவா ஐயது சுல்தான ஹாத ஜமான், இந்த காலத்தில் எங்களை ஆட்சி